அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்த போகின்ற ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. அதுவும் இந்த வருடம் நடக்க இருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சி ஞானக்காரகன் என்று சொல்லப்படுகின்ற கேதுவுடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்கிறார் இந்த குரு பகவான். இதனால 5 பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையிலிருந்து தள்ளுபடி செய்யப்பட போகுதுங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. அதை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசியில பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில நமக்கு பெரிய அளவுல நன்மைகள் நடக்காவிட்டாலும் பெரிய அளவுல தீமைகளோ கஷ்டங்களோ நடக்காம இருந்தாலே போதும், அதுவும் நல்லதுதான் அப்படின்னு நினைப்போம். ஆனாலும் நீங்க ஒரு 5 விஷயங்கள்ல இப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருப்பீங்க. அந்த 5 விஷயங்கள், 5 கஷ்டங்கள் இந்த குரு பெயர்ச்சியால தள்ளுபடி செய்யப்பட போகுதுங்க. ஆமாங்க, குரு பெயர்ச்சிங்கிறது மே மாதம் 1ஆம் தேதி நடக்க போகுது. மேஷ ராசியில இருக்கின்ற இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். அப்படி மாறும் இந்த குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக கன்னி ராசியை பாக்குறாருங்க. அந்த கன்னி ராசியில கேது பகவான் இருக்காரு. அப்ப கேதுவுடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்கிறார். மகர ராசியில பிறந்த உங்களுக்கு அந்த கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய கன்னி ராசிங்கிறது 9ஆம் வீடுங்க. 5ல குரு, 9ல கேது. அப்படி குரு கேது தொடர்பு ஏற்படுத்தப்படுகிறது. இதுல மேலும் நல்ல விஷயமாக குரு பகவான் தனது 9ஆம் பார்வையை உங்க மீது பதிக்கிறார். அதன் காரணமாக பிரச்சனைகளை முறியடிக்கக்கூடிய திறமையும் வாய்ப்பும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் குரு பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துடுவாருங்க. இதன் காரணமாக என்னென்ன பிரச்சனைகள் போகுது, தள்ளுபடி செய்யப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல காதல் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருங்க. திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அந்த விஷயத்துல நீங்க இனிமே கவலைப்படாம இருக்கலாம்ங்க. ரெண்டாவதாக பார்த்தோம்னா, பிள்ளைகள் வழியாக ஏதாவது கஷ்டம் ஏற்பட்டு இருந்துச்சுன்னா, வழக்குகள் அல்லது மன கஷ்டம் தரக்கூடிய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குதா, அந்த பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. மூன்றாவதாக பூர்வீக சொத்து பிரச்சனை, தேவையில்லாம உங்க சொத்து மீது இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதன் ரீதியாக வரக்கூடிய கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள், அதுக்காக நீங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா, அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா நான்காவதாக வண்டி வாகனம், விவசாய நிலம் அல்லது சொத்துக்கள் இதை வாங்குறது விற்கிறது, இதுல ஏதாவது வில்லங்கங்கள் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை இப்ப முடிவுக்கு வந்துடுங்க. ஐந்தாவதாக பார்த்தோம்னா arasu velai வாங்கணும், அரசாங்கம் சம்பந்தமாக ஒரு தொழில் தொடங்கணும், அல்லது கவர்மெண்ட் job உக்கு ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, அல்லது ஒரு சலுகை திட்டத்துக்காக முயற்சி பண்றீங்களா, அல்லது கவர்மெண்ட் இருந்து ஒரு லோன் வாங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, அது நீண்ட காலமாக ஒரு போராட்ட பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குதா, இப்ப அதுக்கு உரிய பலன் கிடைக்குங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி உங்களுக்கு 5 பிரச்சனைகளும் கஷ்டங்களும் முடிவுக்கு வருங்க. இந்த குரு பெயர்ச்சி மூலமாக இதெல்லாம் நடக்க போகுதுங்க. மேலும் இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் தனது 9ஆம் பார்வையை உங்க மீது பதிக்கிறாரு. அப்ப உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டுமே ஏற்படுங்க. இனிமேல உங்களுக்கு மன அழுத்தம், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், டென்ஷன் என எப்படி பேர் வச்சாலும் சரி, அது நிச்சயம் குறையுங்க. உங்களுடைய உடல் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உடல் பிரச்சனைகள் எல்லாமே குறைஞ்சு போயிடுங்க. நிம்மதி, சந்தோஷம் நிச்சயமா கிடைக்குங்க. இந்த விஷயங்கள் நல்லா கிடைக்கிறதுக்கு நீங்க குரு பகவான வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமைகள்ல சித்தர்கள், குருமார்கள் ஜீவ சமாதி வழிபாடு செய்யறது ரொம்பவே நன்மை பயக்குங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியுற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.